இல்ல, அடுத்த கட்டம் இல்லை, எந்த கட்டம் முடிவெடுத்தாலும் அதிமுக கவலை இல்லை. ஏன்னா அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட, தூக்கி வீசப்பட்ட ஒரு கலட்டிவிட கோவணம் தான் செங்கோட்டையன். ஏன்னா அவரை இவர் மிகப்பெரிய தளபதி, அவரால் தான் இந்த கொங்கு மண்டலம், அவர் கண் அசைத்தால் போதும் இந்த பகுதியே வந்து ஒன்றுபடும், இப்படியெல்லாம் இருந்திருந்தா அதிமுக அவர் ஏன் நீக்குதுங்க? அப்படி இருந்தா அவர் பின்னால் ஏன் மக்கள் யாருமே தெருல? அப்போ எந்த செல்வாக்கும் இல்லாத சொல்வாக்கும் இல்லாத திரு செங்கோட்டையன் அவர்கள் கட்சியை காட்டி கொடுக்கிற முயற்சியில தொடர்ந்து ஈரோடு வந்தார். கட்சிக்கு துரோகம் செய்கிற வகையில் கடந்த ஓராண்டுகளாக அதிமுக தலைமை குறித்தும் அதிமுக குறித்தும் தவறான தகவல்களை தொண்டர்கள் மத்தியிலும் பொதுவெளியிலும் அல்லது மாற்றுக் கட்சியின் மத்தியிலும் செய்திகளை பரவிட்டுக் கொண்டே வந்தார். எனவே அந்த வாய்ப்பை பயன்படுத்தால் அவிநாசி அதிகாரத்தில் அம்மாவுடைய புகைப்படம் இல்லை என்று சொல்லி குறை சொல்லி ஊடகத்தை சந்தித்தவர் இன்றைக்கு அம்மாவே இல்லாத கட்சிக்கு போய் சேரப்படுறாங்களே. அப்போ பொதுவாக இது போன்ற பல தலைவர்கள் அம்மா காலத்தில் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. குறிப்பாக நாவலர் நெடுஞ்செழியன், காளிமுத்து, ஆர்.எம். வீரப்பன், அதுக்கு முன்னாடி முத்துசாமி, KKSR, Thirunavukkarasu, இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் தனி நபர்கள் வெளியேற்றப்படுவது உண்டு, வெளியேற்றப்பட்டது உண்டு. தனி நபர்களால் எந்த ஒரு இயக்கமும் நிறுவனமும் பாதிக்கப்படாது. அந்த வகையில் திரு செங்கோட்டையனை வெளியேற்றம் என்பது அவரால் இன்றைக்கு திமுக சேர்ந்தாலும் சரி, அது தவெக சேர்ந்தாலும் சரிங்க, அங்கேயாவது விசுவாசமாக இருந்தால் பரவாயில்லைங்க. ஏன்னா தொடர்ந்து துரோகத்தை மட்டுமே அதிமுக செய்து வந்தவர் அங்கேயும் அதே மாதிரி இல்லாமல் நேர்மையோடும் உண்மையோடும் உழைத்து அந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு முயற்சித்தால் மகிழ்ச்சி அடையலாம். மாறாக அவர் நிச்சயமாக துரோகத்தை மட்டுமே செய்வார். ஏன்னா இங்க நீங்க அம்மா காலத்துல பாத்தீங்கன்னா அம்மாவுக்காக கட்சி இருந்ததுங்க, அவர் உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆருக்கும் அதே மாதிரிதான், இன்னைக்கு எடப்பாடி வந்தவரும் அதே மாதிரிதான். ஆனா அம்மாவை ஏமாற்றுறது சுலபமா இருந்தது. காரணம் என்ன, சசிகலா குடும்ப பின்னால் இயங்குது, அம்மாவை ஏமாற்றி பதவி வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா எடப்பாடி இடத்தில் இது போன்ற பொய்களை பேசி ஏமாற்றி உழைக்காமல் யார் இருந்தாலும் அவர் கிளைச்செயலிருந்து பதவிக்கு படிப்படியாக உயர்ந்தவர். எனவே அவருக்கு நன்றாக தெரியும். எனவேதான் எடப்பாடியிடம் தாக்கு பிடிக்க முடியாமல் அவர் இப்படியெல்லாம் வெளியே செல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது. செங்கோட்டையனுடைய அந்த கட்சி மாறுகின்ற செயல் என்பது அதிமுக எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க.
திரு பொங்கலூர் மணிகண்டன், அதிமுக வந்து ஒன்றிணைந்தா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு செங்கோட்டையன் திரும்ப திரும்ப வலியுறுத்திட்டு வந்தார். ஸோ இந்த நிலையில தான் அது முடியாத பட்சத்துல இவர் இப்போ இந்த ஒரு முடிவு எடுக்கிறதா பார்க்கப்படுது. இந்த ஒரு இவருடைய முடிவு வந்து ஒருவேளை அவர் தாவேக்காக்கு போனாங்க அப்படின்னா அதிமுகவுக்கும் சரி என்டிகே கூட்டணியும் சரி ஒரு சிக்கலை ஏற்படுத்தாதா?
நீங்க ஒன்றிணையை பத்தி அவர் பேசும்போது பொறுத்திருந்து பாருங்க, நல்லதே நடக்கும் இப்படிலாம் பேசியிருந்தார் இல்லைங்களா? அப்போ இப்ப வேற கட்சிக்கு போவான்னு சொன்னா அப்ப ஒன்றிணை முயற்சிக்கும் அந்த இந்த ஒரு வேற கட்சிக்கு போறதுக்கு சம்பந்தமே கிடையாதுங்க. இவர் நோக்கம் பதவியில் இருக்கணும். ஏன்னா கோபி தொகுதியில அந்த ஈரோடு மாவட்டங்கள இவருக்கு இருந்த செல்வாக்கு சுத்தமா போயிடுதுங்க. இவர் யார், இவரை வந்து யாரும் மதிக்கிறதே இல்லை. எனவேதான் அவர் வேறொரு கட்சிக்கு போக வேண்டும் முடிவெடுத்துக் கொண்டு இவர் கட்சி ஒன்றிணைக்கு போறாங்கிற அது செய்தி சொல்லிக்கிட்டு கட்சியிலிருந்து வெளியேறதுக்கு முயற்சிக்கிறாருங்க. இப்படிங்க ஓபிஎஸ் அவர்களையோ சசிகலா அம்மையாரையோ திரு தினகரனையோ கட்சியை நீக்கப்பட்ட போது இவர் கூட தான் இருந்தாரு. அப்ப இதே போர்க்கொடியோ உயர்த்தல. அப்போ இவர் வந்து எல்லா வகையிலும் உடனடியாக கட்சியில தொடர்ந்து இருந்துவிட்டு இப்பொழுது போர்க்கொடி தேக்கினால் காரணம் வந்து இவருடைய சுயநலம் மட்டும்தான். மொத்தத்தில் திரு செங்கோட்டையன் ஒரு பச்சை சுயநலவாதி, பச்சை துரோகியும் கூட. எனவே அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அதிமுக கவலை இல்லைங்க.
நன்றி திரு பொங்கலூர் மணிகண்டன், இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.